pathani அங்க குடிக்கிறதா இருந்தாலும் சரி, பார்சலா இருந்தாலும் சரி, இருபது ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க ஒரு சொம்பு. நாங்க எடுத்துட்டு போன வாட்டர் பாட்டில கொடுத்து ஃபில் பண்ண சொல்லிட்டோம். அந்த அம்மா ஒவ்வொரு வாட்டியும் ஊத்தும் போது வடிகட்டி தான் ஊத்துனாங்க.
மாமா
அம்மா திரும்பவும் ஒரு சொம்பு வாங்கி குடிச்சாங்க. வாங்கி குடிச்சிட்டு காலையில குடிச்ச மாதிரியே தான் இருக்கு, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. நானும் வாங்கி குடிச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், காலையில குடிச்ச மாதிரியே தான் இருந்தது, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்ல.
கொஞ்சம்
அதே மாதிரி எதுவும் தண்ணியே எதுவும் மிக்ஸ் பண்ணல, அப்படியே தான் இருந்தது. அதனாலதான் நாங்க நம்பி வந்துட்டு வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் கட்ட சொன்னோம். இந்த மாதிரி வெயில் சீசன்ல நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு கடையில வாங்கி நம்ம கெமிக்கல் ஐட்டம் எல்லாம் குடிக்கிறத விட இந்த மாதிரி நொங்கு, pathani இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது.
இந்த நேச்சுரல்
நேச்சுரல் ஐட்டமும் கூட, இன்னொன்னு ஹைட்ரேஷனாவும் இருக்கும் உடம்பு.
வெளியில
வெளியில இந்த மாதிரி வண்டியில டிராவல் பண்ணீங்கன்னா வெளியில pathani கடை இல்லைன்னா நொங்கு இந்த மாதிரி இளநீ கடை ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நேச்சுரல் ஐட்டம், இதுதான் நம்ம உடம்புக்கும் நல்லது.
அந்த
இந்த காலத்துல தாத்தா பாட்டி எல்லாம் ஆரோக்கியமா இருந்தது காரணமே இந்த மாதிரி நேச்சுரல் ஐட்டம் எல்லாம் சாப்பிட்டதுனாலதான். இப்ப எங்க நம்ம வந்து ஆ உணவு ஹாஸ்பிட்டல் தான் போறோம். அதுக்கு காரணமே நம்ம எல்லாமே வந்துட்டு விலை கொடுத்து வாங்குறதுக்கு பயந்துகிட்டு முக்காவாசி நம்ம சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் தான்.
நம்ம
ஒவ்வொரு வாட்டி ஏதாவது பொருள் வாங்கும்போது விலை அதிகமா இருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுறோம். ஆனா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம ஆயிரக்கணக்குல செலவு பண்றோம்.
ஹாஸ்
ஹாஸ்பிட்டல் ஆயிரக்கணக்குல செலவு பண்றதுக்கு பதிலா நம்ம இந்த மாதிரி நேச்சுரல் ஐட்டம் எல்லாம் வாங்கி செலவு பண்ணி குடிக்கிறதுல வந்து நம்ம ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்கு. இன்னொன்னு ஹாஸ்பிட்டல் போகாம நம்ம உடம்பையும் ஹெல்த்தா பாத்து. சின்ன வயசுலதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இளநீ சாப்பிட்டேன்.
சின்ன
வீட்டுல வந்துட்டு சில்வர் குடத்துல பனை ஓலைய வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்ப வந்துட்டு ஒரிஜினலா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்ல வந்து நான் குடிச்சதே இல்லை, இப்பதான் குடிச்சிருக்கேன் நான்.
இடைப்பட்ட
காலத்துல குடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சக்கரை பாகு கலந்த மாதிரி ஒரே இனிப்பா இருக்கும். இந்த மாதிரி ஒரிஜினல் ஐட்டம் கிடைக்கல. இந்த மாதிரி ஒரிஜினல் ஐட்டம் கிடைக்கிறது பெருசு. வாங்கி நீங்களும் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.